அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பிறக்க போகிற புத்தாண்டு அனைவருக்கும் நல்லதாக அமைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கு நான் சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறேன். இந்த பொங்கல் வந்து எங்களோட ஊர் பாரம்பரிய முறையில் தான் செய்ய போகிறேன். இந்த பொங்கலை நீங்கள் புத்தாண்டை வர வைக்கிறதுக்கும் பொங்கலாம், வர்ற பொங்கலுக்கும் நீங்கள் பொங்கலாம். இந்த ஸ்வீட்டான பொங்கலை எப்படி செய்யலாம்ன்றதை வாங்க பார்க்கலாம். இந்த பொங்கலுக்கு நாங்கள் எப்போதும் பயிர் எடுத்து முழுசாக தான் அந்த பயிர் எடுக்கிறது, எடுத்து வறுத்து தான் உடனே செய்கிறது. நான் பாதி பருப்பு தான் எடுத்திருக்கிறேன், முழு பருப்பு நான் எடுக்கையில். என்கிட்ட இருந்த பருப்பு பாதி பருப்பு. அதை எடுத்து வறுத்து நல்லா கலர் மாறும் வரைக்கும் வறுத்து எடுக்கணும். நாங்கள் மு முழு பருப்பை வறுத்து நல்லா சுளவில் போட்டு தேங்காயோ எதாலேயோ ஒன்று உருட்டி எடுத்து புடைச்சி தான் சமைக்கிறது. இந்த முழு பருப்பால் சமைக்கிறதால, அந்த கோதுகளோடு சமைக்கிறதால நான் சத்து இருக்குது. இந்த கோதுலாம் நிறைய சத்து இருக்குது இந்த பச்சை பயிரில். இந்த முறையில் இந்த பயிர் எப்படி செய்து கொண்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் பொங்கல். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுட்டு நல்லா வாசமும் வரும் நமக்கு வறுத்தா. இந்த நேரம் இறக்கி ஆற வச்சு கொள்ளுங்க. ஆற வச்சு எடுத்துட்டு நான் வந்து ஒரு கப் பச்சரிசிக்கு அரை கப் பயிராக எடுத்துருக்கிறேன். ஒன்றுக்கு அரை தான் எடுக்கிறது. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மூன்று நாலு தரம் கழுவி கழுவிட்டு தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கொள்ளுங்க. நமக்கு இந்த அரிசை ஊற வைக்கிறதால பொங்கலுக்கு வந்து குயிக்காக அரிசி அவிஞ்சிரும். நமக்கான நேரம் மினக்கெட தேவையில்லை. இப்படி தான் நாங்கள் பொங்குறது. பொங்குறதுக்கு மு பால் அடுப்பில் வைக்கிறதுக்கு முதலே நாங்கள் அரிசை கழுவி வச்சிருவோம், அல்லது பால் அடுப்பில் இருக்கக்குள்ளேயே கழுவி வச்சிருவோம். இதை அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். நமக்கு பால் பொங்குறதுக்கெல்லாம் அது ஊறிடும். ஊறினா தான் அந்த அரிசி வந்து நல்லா சாஃப்டாக பொங்கலுக்கு அவிஞ்சு வரும். இப்போ வந்து நான் வந்து டின் பால் தான் எடுத்திருக்கிறேன். நம்மளோட ஊரில் டின் பால் எடுக்கிற இல்லை, உடனே தேங்காய் திருவி புழிஞ்சு எடுக்கிறது. எனக்கு இங்கே கொஞ்சம் கை புளியறது கொஞ்சம் கஷ்டம்ன்றதால நான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கொள்ளலை, டின் தான் எடுத்திருக்கிறேன். மன்னிச்சு கொள்ளுங்க எல்லோரும், நான் டின் பாலில் பொங்குறதை காட்டுறது. ஆனால் இந்த பால் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு கிடைச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு டின்னுக்கு ஒரு டின் அதில் கலக்கிட்டு தண்ணியை விட்டுருக்கிறேன். விட்டுட்டு எங்களோட ஊரில் எப்போவும் நாங்கள் பாலை பொங்க விட்டு தான் எல்லா பொங்கலுக்கும் பொங்குறது. இப்போயும் நான் பாலை பொங்க விட்டு தான் அரிசி போடுறேன். கொஞ்சம் மூணு பேரும் சாமியை நினச்சிட்டு சுற்றிட்டு போகிறது. இந்த பொங்கல் வந்து நான் ஐயப்பர் விரதம் முடிக்கிறதுக்காக ஐயப்பருக்கு பொங்கினது. அதைத்தான் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து அரிசி எல்லாத்தையும் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு மீடியம் ஹீட்டில் ஹீட்டை வச்சுட்டு நல்லா கிண்டி கொண்டே இருங்க. இல்லாட்டி அடி பிடிக்கும். கிண்டி கொண்டே இருக்கணும் பொங்கலுக்கு போகும். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் பூ தேங்காய் பூ இருக்குமெண்டா நீங்கள் மிக்சியில் போட்டும் அடித்து ஊற்றி நீங்கள் பொங்கிக் கொள்ளலாம். இதே அளவுகள் எடுத்து அதுவும் நல்லாயிருக்கும். மிக்சியில் இப்போ எல்லோரும் கையால் புளியறதோட மிக்சிலாம் அடிக்கிறாங்க. ஆனால் இங்கே மிக்சியில் போட்டு அடித்தா தான் பால் வரும். ஆனால் ஸ்ரீலங்காவில் கூட இப்போ கையால் புளியறதெல்லாம் நிப்பாட்டிட்டு இப்போ மிக்சியில் தான் எல்லோரும் போட்டு தேங்காய் அடித்து எடுக்கிறாங்க. இப்போ பாருங்கள், அரிசி நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ கையால் எடுத்து நைச்சி பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா அவிஞ்சிட்டுது. கையால் எடுத்து நைச்சி பாருங்கள். நான் பார்க்க வந்து முழுசு முழுசாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு பொங்கிட்டு போக்குள்ள அது நல்லா கூலாக போயிடும். இந்த நேரம் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து நான் கொஞ்சம் தேன் மாதிரி தான் சர்க்கரை போட்டது. கற்கண்டும் போட்டு சர்க்கரையும் சேர்த்தது. உங்களுக்கு சீனி போட விருப்பம்னா சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை போட்டு நான் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த நேரம் கல்கண்டு கல்கண்டு போட்டு பொங்கி பாருங்கள், பொங்கல் நல்லா இருக்கும். நல்லா ஸ்வீட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்போ கல்கண்டும் சேர்த்து நான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்ல கலர், சர்க்கரை வந்து நல்ல கலருன்ற வடிவாக நல்ல கலரில் வந்துருக்குது. அதில் வந்து அதோடு சேர்த்து கஜு ரெண்டாக உடைச்சி வச்சுருக்கிறேன். அதுவும் நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. ரைசன்ஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். அதோட சேர்த்து பேரிச்சம்பழமும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து நெய்யில் பொரிச்சு போட்டு போடுறதாலும் போடலாம். ஆனால் நம்மளோட ஊரில் அப்படியே முழுசாக தான் போடுவாங்க. நம்மளோட ஊரில் எப்படி பொங்குறோமோ அதே முறையில் தான் பொங்கியிருக்கிறேன். ஒன்றே ஒன்று நம்ம பானையில் பொங்காமல் சட்டியில் ஈஸிக்காக பொங்கினேன் நான். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் இதில் ரெண்டு சேர்க்குறண்டாலும் சேர்க்கலாம், இல்லை ஒன்று சேர்க்குறண்டாலும் சேர்க்கலாம். நான் மூன்றும் சேர்த்து நான் டேஸ்ட்டுக்காக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு பிறகு இப்போ வந்து ஏலக்காயை தட்டி போட்டிருக்கிறேன். நீங்கள் பவுடர் இருந்தாலும் போடலாம். சேர்த்துட்டு நெய், இப்போ ஐயப்பருக்கு நெய் விடுறதோட நெய் போடுறேன். இல்லாட்டி நம்ம ஊரில் நெய் எந்த நெய் விடுறது இல்லை. அந்த தேங்காய் பாலில் வார ஒயிலே நல்லா நல்ல ஒயிலாக இருக்கும் பொங்கல். ஆனால் இந்த தேங்காய் பாலில் நல்ல ஒயில் வந்தது. இது ஐயப்பர் பொங்குறண்ட வடிவாக நான் நெய் கொஞ்சம் சேர்த்து பொங்கி எடுத்து நான். நீங்கள் நெய்யை தவிச்சிட்டு சும்மா பொங்குங்க. நம்ம பொங்கலுக்கோ புத்தாண்டுக்கு பொங்கி பாருங்கள். பொங்கி பார்த்துட்டு எனக்கு பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்வீட்டான சூப்பரான பொங்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி நல்லா பொங்கிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வற்றினது பிறகு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை லோவில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விடுங்க. தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூப்பராக நமக்கு பொங்கல் ரெடி ஆயிரும். இதை திரும்ப ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா மேலே ஆயில் தண்ணியெல்லாம் கொஞ்சம் இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுங்கன்னா சரியாயிரும், பேலன்ஸ் பண்ணிடும். இப்போ பாருங்கள், சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிட்டுது.
இதை வந்து ஒரு டிஷ்ஷில் எடுத்து நாம் சர்வ் பண்ண வேண்டியது தான். நாங்கள் ஊரில் பொங்கணும்னு சொன்னால் எல்லா பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்குறது, கொடுத்து தான் சாப்பிட்றது. நம்ம சூரிய பகவானுக்கு பொங்கி படைச்சிட்டு விடிய ஏர்லியாக எழும்பி தேங்காய் திருவி புழிஞ்சி பொங்கி சாமிக்கு படைச்சிட்டு நாம் பக்கத்தில் இருக்க எல்லாருக்கும் கொடுத்து தான் சாப்பிட்றது. இங்கே வந்து எங்கே கொடுக்குறது, யாருக்கும் கொடுக்க இயலாது. நாங்களே பொங்கி நாங்களே சாப்பிட வேண்டியதுதான். வர்ற புத்தாண்டை சந்தோஷமாக எல்லாரும் கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Happy New Year எல்லாருக்கும்.